Welcome to Tamilnadu Nalavariyam. Tamilnadu நலவாரியத்தில் நலவாரியம் சார்ந்த தகவல் நிறையவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நலவாரி கார்டு வச்சுருக்கவங்களுக்கு உதவித்தொகை, அதாவது கல்வி உதவித்தொகை கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியும். ஸோ இன்னும் நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி உதவித்தொகை கிளைம் பண்ணுறதை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ கல்வி உதவித்தொகையை எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கல்வி உதவித்தொகையில் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. சிக்ஸ்த்துலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பிஜி பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து கல்வி உதவித்தொகை வந்து கிளைம் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துக்கு கிளைம் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம செவன்த்து படிக்கிற பசங்களுக்கு கிளைம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்முடைய தமிழ்நாடு நல சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறையா அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் தமிழ்நாடு நலவாரிய அட்டையை விண்ணப்பிச்சு கார்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ கார்டு வச்சுருந்தால் மட்டும் போதாது, கண்டிப்பாக கிளைம் பண்ணணும். ஸோ அதில் கிளைமில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து அதிகபட்சம் பிஜி பண்ணுறவங்க எல்லாத்தையுமே கிளைம் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம செவன்த்து கிளைமை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அந்த ஃபார்மை வந்து எப்படி டவுன்லோடு பண்ணுறது, அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ நீங்கள் நலவாரி கார்டு வச்சுருந்து உங்கள் வீட்டில் யாராவது செவன்த்து படிக்கிற பசங்க இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ரிலேட்டிவ் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்க வீட்டில் செவன்த்து படிக்கிற பசங்க யாராவது இருந்தால் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த செவன்த்து படிக்கிற ஃபார்முக்கு எப்படி டவுன்லோடு பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கடுத்து எப்படி ஃபில் பண்ணுறா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இங்கே டிஸ்பிளேல ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்கை உங்கள் டெஸ்க்டாப்லேயோ இல்லை மொபைல்லையோ டைப் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதனுடைய டேரக்ட் லிங்க் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனுடைய லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் கீழே ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு கிளைம் ஃபார்ம்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ இந்த ஃபார்மை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், எம்டியாக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பிக்கப்படும் கல்வி உதவித்தொகையின் பெயர். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபில் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம குழந்தைங்க ஏழு படிக்கிறாங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு பயில அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதணும். ஸோ எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உறுப்பினராக பதிவு செய்துள்ள வாரியத்தின் பெயர். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணி தமிழ்நாடு நலவாரிய கார்டு வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதில் என்ன டைப் ஆஃப் கார்டு அப்படிங்கிறதுல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்களுடைய கார்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா வாரியத்தின் பெயர் இருக்கும். அதை தான் நீங்கள் இந்த இடத்துல எழுத வேண்டும்.
உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் கார்டாக இருந்தீங்க அப்படின்னா கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம்னு இருக்கும். இதுவே உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம் இல்லைன்னா சலவை தொழிலாளர் நலவாரியம், இந்த மாதிரி உங்களுடைய கார்டில் என்ன நலவாரியம் போட்டிருக்கோ அந்த வாரியத்தின் பெயரை வந்து நீங்கள் இங்கே வந்து குறிப்பிடணும். அது போக பதிவு பெற்ற உறுப்பினரின் பெயர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யார் கார்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்க பேர் தான் இதில் போடணும். ஸோ அந்த கார்டிலே போட்டிருக்கும் உறுப்பினரின் பெயர், அந்த பெயரை நீங்கள் இங்கே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தந்தை கணவர் பெயர். அந்த கார்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெயர் கொடுத்துருந்தோன்னா தந்தை பெயர் கொடுங்க, இல்லை கணவர் பெயர் கொடுத்துருந்தீங்கன்னா கணவர் பெயர் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர் அட்டையில் என்ன இருக்குதோ அதை தான் நீங்கள் இங்கே கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு முழு முகவரி. முழு முகவரிங்கிறது உறுப்பினர் அட்டையிலேயே இருக்கும். அந்த முழு முகவரியை இங்கேயே பார்த்து எழுதிருங்க. முக்கியமாக எல்லாமே தமிழில் எழுதணும், இங்கிலீஷில் எழுதக்கூடாது. அதுக்கு போக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இங்கில் எழுங்க, பிளாக் இங்கில் எழுதாதீங்க. ஸோ ப்ளூ இங்கில் எழுதுனா தான் உங்களுக்கு ஒரிஜினலாக தெரியும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அல்லது பதிவு எண் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த பதிவு எண் கொடுத்துட்டு அது ஒரு சின்னதாக ஒரு ஸ்லாஷ் போட்டுட்டு நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு, நீங்கள் நலவாரிய அட்டையை வந்து எப்போ பதிஞ்சீங்களோ அதனுடைய நாளும் இந்த இடத்துல குறிப்பிடணும். குறிப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை எண் கேட்கும். ஸோ இந்த குடும்ப அட்டை எண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகிற நம்பரை போடுவாங்க. ஸோ அதை போடக்கூடாது. இது வந்து டிஜிட்டல் குடும்ப அட்டை எண் தான் போடணும். நீங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டு அட்டை, அந்த பச்சை கலர் அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் கீழே போட்டிருக்கும் ட்ரிபிள் த்ரீன்னு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த நம்பரை தான் நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் டவுன்லோடு பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டில் லாகின் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்கனாலே குடும்ப அட்டை எண் இருக்கும். ஸோ அந்த நம்பர் தான் நீங்கள் இந்த இடத்துல குறிப்பிடணும். நெக்ஸ்ட்டு ஆதார் எண். ஸோ இந்த இடத்துல ஆதார் எண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தப்பாகவே குறிப்பிடுறாங்க. ஸோ ஆதார் எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்டு யார் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் எண் தான் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற உறுப்பினரின் பெயர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதான் அந்த கார்டோடைய உறுப்பினரின் பெயர் தான் நீங்கள் பதிவிங்க. ஸோ அவங்களுடைய ஆதார் எண் தான் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஆதார் எண் வந்து குறிப்பிடணும். நிறைய பேர் குழந்தைகளுடைய ஆதார் எண்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ குழந்தைகளுடைய ஆதார் எண் வந்து இந்த ஃபார்மில் நீங்கள் குறிப்பிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு தொழிலின் தன்மை. தொழிலின் தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன வாரிய கார்டு வச்சுருக்கீங்களோ அது ரிலேட்டடான தொழில் தான் நீங்கள் வந்து குறிப்பிடணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர் நலவாரிய அட்டை வச்சுருப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு தொழில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வேலை தொழில் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த தொழிலை வந்து போடக்கூடாது. ஏன்னா கார்டை வச்சு தான் கிளைம் பண்ணுறீங்களா, அந்த கார்டில் என்ன வாரியம் இருக்குதோ அந்த வாரியத்துக்கு ரிலேட்டடான தொழிலின் தன்மையை தான் நீங்கள் வந்து இங்கே வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கல்வி உதவித்தொகை யாருக்காக நீங்கள் வந்து கேட்க போகிறீங்க அப்படின்னு கேட்குது. அது மகன் மகள். ஸோ நீங்கள் ஏழாம் வகுப்பு படிக்கிறாங்க இல்லையா, அது வந்து உங்கள் பொண்ணா உங்கள் பையனா அப்படின்னு கேட்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு அப்படின்னா இங்கே மகன்கிற இடத்துல வந்து சின்னதாக ஒரு ஹைப்பன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொண்ணுடைய பேர் வந்து இங்கே நீங்கள் எழுதணும். உங்களுக்கு வந்து பசங்க இருந்தாங்க அப்படின்னா மகன்கிற இடத்துல வந்து சின்னதாக ஒரு கோடு போட்டுருங்க. அழிச்சிட்டு இங்கே பக்கத்தில் உங்களுடைய பையனுடைய பேர் வந்து தமிழே எழுதுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே தேர்ச்சி பெற்ற ஸ்லாஷ் பயிலும் வகுப்பு ஸ்லாஷ் பயிலும் படிப்பு மற்றும் ஆண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. நீங்கள் எதுவுமே இதை திங்க் பண்ணவே வேண்டாம். இங்கே பயிலும் வகுப்புக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டிக்கு கொடுத்துருங்க. டிக்கு கொடுத்துட்டு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு அப்படின்னு எழுதுனா மட்டும் போதும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு போட்டுட்டு கீழே வருஷ வருடங்கள் போட மறந்துடுறாங்க. அதாவது ஆண்டுன்னு கேட்குது. ஆண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நடப்பு ஆண்டு, அதாவது கல்வி ஆண்டாக கொடுக்கணும். கல்வி ஆண்டு அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹைபன் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கல்வி ஆண்டு குறிப்பிடணும். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற உறுப்பினரின் பெயர். இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கிட்ட கையெழுத்து வாங்காமல் வச்சிடுறாங்க. உறுப்பினர்கிட்ட கண்டிப்பாக கையெழுத்து வாங்கணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் வந்து அவங்களுடைய நலவாரிய அட்டையில் கையெழுத்து போட்டிருப்பாங்க, இங்கே கை நாட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சில பேர் அவங்களுடைய நலவாரிய அட்டையில் கை நாட்டு வச்சுருப்பாங்க, பட் இப்போ கையெழுத்து போடுவாங்க. ஸோ அவங்களுடைய நலவாரிய அட்டையில் கையெழுத்து போட்டிருந்தா நீங்கள் இங்கே கையெழுத்து வாங்குங்க. அவங்க கை நாட்டு வச்சுருந்தனா இங்கே கைரேகையை வாங்கிருங்க. கைரேகை வாங்குறீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீரல் அப்படின்னு ஒரு எழுதி அதில் வந்து அவங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக எழுதிருங்க. அதுக்கு மேலே வந்து கை நாட்டு வைக்க சொல்லிடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து ஃபில் பண்ணுறீங்களோ அவங்களுடைய இடம், நெக்ஸ்ட்டு இதனுடைய நாள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு தொழிற்சங்கத்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீல் அண்ட் சிக்னேச்சர் வாங்கி அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு கிளைம் பண்ணுறதுக்கு ஃபார்ம் இப்படி தான் பண்ணணும். இதே போல் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அண்டு ஒம்பது இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நிறைய பேத்துக்கு டவுட் வர வாய்ப்பு இல்லை. மேபி டவுட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. இது எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ பார்த்து நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கிளைம் பண்ணி அதை வந்து பணமும் உங்களுக்கு கிரெடிட் ஆயிரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு நலவாரிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.